பிரேமலு எனக்கு ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப பிடிச்சிருந்தது. ஒரு ஃபீல் குட் ஃப்ரெஷ் லவ் ஸ்டோரின்னு சொல்லலாம். ஃப்ரெஷ்ன்றது வந்து புது கதைன்னு இல்லை, பழைய ஸ்டோரி தான். பட் தமிழில் படங்கள் பெருசாக ஒர்க் ஆகாதனால இந்த படம் எனக்கு ரொம்ப புதுசாக பார்க்குற மாதிரி ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. படம் பார்த்து வெளில வரும்போது உண்மையாக தலைவலி இல்லை, அதுவே பெரிய விஷயம் தான் எனக்கு. எனக்கு மியூசிக் பெருசாக ஓகேவாக இருந்தது. கேரக்டர்ஸ் எனக்கு ரொம்பவே நல்லா பிடிச்சிருந்தது. ரொம்ப சிம்பிள் ஸ்டோரியாக ரொம்ப அழகாக ஸ்க்ரீன் ப்ளே பண்ணி எங்கேயும் போர் அடிக்காமல் பெருசாக லேக் அடிக்காமல் ஜாலியாக பண்ணியிருக்காங்க. டே டு டே லைஃப்பில் நம்ம பார்க்குற கேரக்டர்ஸ் தான், அது நம்மளால் ஈஸியாக கனெக்ட் பண்ணிக்க முடியுது. ஹீரோலாம் நிறைய பேரை நம்ம நிறைய பார்த்துருப்போம். இந்த மாதிரி ஹீரோஸ் எல்லாம் நம்ம ஆளுங்களே பசங்களே இருப்பாங்க. லவ் சொல்ல தயங்க, பேசவே தயங்குற பசங்க, அந்த மாதிரி நிறைய அந்த கேரக்டரோட ஈஸியாக கனெக்ட் பண்ணிக்க முடியும். கிளைமேக்ஸ் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது.
சொல்லுங்க ப்ரோ.
அந்த ஹீரோயின் திருப்பி ப்ரொபோஸ் பண்ணுற சீன்லாம் ரொம்பவே ஒர்க் ஆச்சு.
வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன்.
ஸோ எதுவும் குறை சொல்கிற மாதிரி எதுவுமே இல்லை. படம் கொடுக்குற காசுக்கு ஒர்த்து தான். 2 மணி நேரம் 2.5 மணி நேரம் வந்தோமா, பல பிரச்சனைலாம் மறந்துட்டு படத்தை ஃபுல்லாக ஃபோக்கஸாக என்ஜாய் பண்ணோமா, வெளியில் வரும்போது நம்மளுக்கு ஒரு ஹாப்பி ஃபீல்.
சொல்லு தல, ஏதாச்சும் வேணுமா
இதில் நடிச்சவங்கெல்லாம் புதுசாக இருக்காங்க அவங்களோட ஆக்டிங்.
சரி.
மலையாளத்தில் நம்மளுக்கு எல்லாமே புதுசு தானே ப்ரோ, மலையாள படம் தானே இது. நம்மளுக்கு அது புதுசாக தெரியாத மாதிரி அவங்க நடிச்சிருக்காங்க. படமாக நம்மளுக்கு ஃபீல் ஆகல, ஆக்டிங் பண்ணுற ஃபீல் இல்லை, ரொம்பவே ரியலிஸ்டிக்காக இருக்குது. ஸோ நம்மளுக்கு அந்த படம் வந்து ரொம்ப ஈஸியாக கனெக்ட் பண்ணிக்கிற அளவுக்கு படம் நல்லா இருக்குன்னு நான்.
இந்த படம் வந்து ஒரு மாசம் ஆகுது ப்ரோ மலையாளத்தை வந்து.
ஆமாம்,
ஏன் தமிழ்ல வந்து ரீலீஸ் பண்ணியிருக்காங்க?
அந்த அளவுக்கு அவங்களுக்கு அந்த அளவுக்கு ஒர்த்தாக இருக்குது. ஆக்சுவலாக மஞ்சுமல் பாய்ஸ் வந்து ஆக்சுவலி மலையாளத்தில் மட்டும் வந்து அதிகமாக தமிழில் டப் பண்ணியிருப்பாங்க. அது நிறைய தமிழ்ன்றனால தான் விட்டு வச்சாங்க.
ம்.
இது தெலுங்குலேயுமே லாஸ்ட் வீக் ரிலீஸ் ஆச்சு. அந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ் இருக்கும்போது ஏன் ரிலீஸ் பண்ணக்கூடாது? இப்போ மலையாளத்துலனா நம்மளுக்கு மொழி புரியாது, சப்டைட்டில் படிக்க தெரியாதவங்களுக்கு கூட இது ஈஸியாக கனெக்ட் ஆகும். கனெக்ட் ஆகிற அளவுக்கு படமும் இருக்குது, அந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ் இருக்குது. ஸோ ரீ ரிலீஸ் பண்ணல தப்பு இல்லையா? நம்ம இதுலேயும் ஏதோ இந்த வாரம் 6 படம் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்தோட சேர்த்து எத்தனை படத்துக்கு இவ்வளோ கூட்டம் வருதுன்னு நினைக்கிறீங்க? இன்றைக்கி 2 படம் இங்கே போட்டிருக்காங்க, ஒரு ஒரு ஷோ தான். அதுலேயுமே பெருசாக டிக்கெட் புக்கிங் இல்லை. அப்போ என்ன பிரச்சனை? நம்மக்கிட்ட பிரச்சனையா அவங்கக்கிட்ட பிரச்சனை? மலையாள படத்தில் ஜாலியாக ஒரு படம் எடுக்கிறாங்க, அந்தமா பார்த்தோமா வெளில போனோமான்னு இருக்கும். நம்ம ஊரில் கண்டென்ட் சொல்கிறேன், கருத்து சொல்கிறேன், கத்தி எடுக்கிறேன், போதை எடுக்கிறேன், சரக்கு அடிக்கிறேன்னு இப்படியே கொண்டு போனால் நான் ரொம்ப நாள் கண்டிப்பாக நிலைக்காது. இதுதான் அதுதான் இது அதுக்கான ஒரு பதில் தான் மக்கள் கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன். மலையாள படத்துக்காக இவ்வளோ பெரிய வரவேற்பு கொடுத்துட்ருக்காங்க.
தமிழாட்கள் தமிழ் படத்துக்கே வந்து இது கொடுக்க மாட்டேறீங்க, மலையாள படத்தை தான் கொடுக்குறீங்க.
அப்புறம் நான் உண்மையாக நான் வார வாரம் என்ன பார்க்குறவங்களுக்கு தெரியும், வார வாரம் எல்லா படத்துக்கும் வந்துட்டு இருக்கேன், எல்லா படம் தான் பார்த்துட்டு இருக்கேன்.
ம்
ஆனால் உண்மையிலே நானே மஞ்சுமல் பாய்ஸ்லாம் பார்க்கவே கூடாதுன்னு நினச்சேன். ஆனால் இவங்க கொடுக்குற இந்த வாரம் எடுத்துக்கோங்களேன், லாஸ்ட்டாக நம்மளுக்கு நல்ல படம், நல்ல கூட்டம் வந்த படம் எந்த படம் சொல்லுங்க பார்ப்போம்.
ம்
லவ்வருக்கு வந்துச்சுன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு.
ம் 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 ஏன் ப்ரோ ஜே ஜே பேபி கூட ஒரு நல்ல படம் தான், அது கொண்டாட மாட்டீங்க?
அதுக்கப்புறம் ஒரு படமும் இல்லையா? அடுத்த வாரம் ஜிவி பிரகாஷ் தான். எத்தனை நாள் ஓடிச்சு ப்ரோ?
ஏன் கொண்டாட
ஏன் கொண்டாடல? நான் பார்த்தேன் எத்தனை நாள் எந்த அளவுக்கு நீங்கள் அதை ப்ரொமோட் பண்ணீங்க?
நீங்களே ரிவ்யூ கொடுத்தீங்க. ஆ.
நான் நல்ல ரிவ்யூ கொடுத்தேன். எத்தனை பேர் நல்லா ப்ரொமோட் பண்ணாங்க? எத்தனை தேட்டருக்காரங்க அதை ப்ரொமோட் பண்ணாங்க? இன்னைக்கு எத்தனை ஷோ ஓடுது? லாஸ்ட் வீக் தானே வந்துச்சு.
ம்.
இந்த அடுத்த வாரம் ஜிவி பிரகாஷ் படம் வருது, அதுக்கு பாருங்க நல்லா கூட்டம் வரும். ஏன் ஜிவி பிரகாஷ் நல்லா நோன் பேசு? அப்போ சின்ன படத்தை ஏன் கொண்டாடுறது இல்லை? இதில் நடிச்சிருக்காங்களா எத்தனை பேருக்கு தெரியும்? தெரிஞ்ச முகங்கள் யாருமே கிடையாது. ஏன் இந்த அளவுக்கு இந்த படத்துக்கு வராங்க?
இதுக்கு காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க நீங்க?
காரணம் படம் எடுக்கிறவங்க தான். நல்ல படத்தை கொண்டு வாங்க, கத்தியை கீழே போடுங்க, துப்பாக்கியை கீழே போடுங்க, போதையை தூக்கி ஓரமாக வைங்க, லவ் ஸ்டோரி சொல்லுங்க, ஜாதியை தூக்கி ஓரமாக வைங்க, ஃபீல் கொடுக்க முடியா நல்லா ஒரு ஃபன்னாக கொடுங்க.
கதை நல்லா இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
யார் பார்க்க வேண்டாம்னா வாரிசெல்லாம் கிரிஞ்சு தான், அது ஏன் ஓடல?
கொஸ்டின் கேளுங்க.
330 கோடி கலெக்ட் பண்ணிச்சேன். கிரிஞ்சு கிரிஞ்சுன்னு தான் சொன்னோம், ஏன் ஓடல? சும்மா இவங்க ஜெய தூக்கி தூக்கி திருப்பி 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 அதே காட்டினா வரமாட்டாங்க ப்ரோ. வரான் பிரச்சனையை மறக்கிறதுக்காக சினிமாவுக்கு வருவான். இவங்க 4 பிரச்சனையை காதில் சொல்லி அவன் அதை யோசிக்க ஆரம்பிச்சிடுறான். அதனால தான் இந்த உண்மையாக மலையாள சினிமாவுக்கு பெரிய ரெஸ்பான்ஸ் கிடைக்கிறதுக்கு காரணம் தமிழ் சினிமா பண்ணுற தப்பு தான்.
இப்போ தமிழ் டேரக்டர்ஸ் கிட்ட கதை இல்லைன்றீங்களா?
கதை இருக்கு, எத்தனை பேர் அதை எடுக்க ரெடியாக இருக்காங்க. பெரிய ஹீரோ பண்ணுறதை தான் நானும் பண்ணுவேன், டயர் 2 ஹீரோவும் பண்ணுறான். டயர் 2 ஹீரோ பண்ணுறதா நானும் பண்ணுவேன், டயர் 3 ஹீரோவும் பண்ணா அப்போ எதுக்கு டயர் 1 ஹீரோ? ஏன்னா அந்த காலத்துலலாம் விஜய் சேதுபதிலாம் டேரெக்டாக சண்டை போட வந்தாங்களா? கிடையாது. லவ் ஸ்டோரி பண்ணாங்க, அதில் நிறைய விஷயங்கள் பண்ணாங்க, நிறைய புது கதைகள் எடுத்தாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த நிலைக்கு வந்திருக்காங்க. இன்றைக்கி ரெண்டு படம் நடிச்சாலே மூணாவது படத்தில் நான் மாசா பண்ணுவேன்னு நினச்சா அது தமாசா தான் போகும். இந்த மாதிரி படம் வேணும், ஒரு ஃபேமிலி ஓரியன்டாக லவ் படம், ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் படம், எவ்வளோ இருக்குது, எவ்வளோ ஸ்டோரி இருக்குது ப்ரோ. ப்ரொடியூசருக்கு ஒத்துக்க மாட்டாங்க, மேபி ஏற்றுக்கலாம இருக்கலாம். அது இன்றைக்கி வந்து நம்ம மாஸ்டர் மைண்ட் நினச்சி அமிகோ கேரேஜ் எத்தனை ஷோ இங்கே ரிலீஸ் ஆயிருக்கு, இன்றைக்கி இங்கே ரிலீஸ் ஆகல. என்ன கதைன்னு பார்த்தீங்கன்னா அதுலேயுமே கேங்ஸ்டர் தான். அவர் வயசுக்கு இந்த மாதிரி படம் பண்ணால் மக்கள் வருவாங்களா? இன்னுமே கேங்ஸ்டர் தூக்கி சுற்றினா மக்கள் வருவாங்களா? அதுதான் இங்கே பிரச்சனை. ஜாலியான ஒரு படம் கொடுத்தா கண்டிப்பாக மக்கள் சப்போர்ட் பண்ணுவாங்க. வெறும் தமிழோட அடையாளம் இருக்கிறதுக்காகவே, தமிழ் பாட்டு வர்றதுக்காகவே மஞ்சுமல் பாய்ஸை இங்கே எவ்வளோ தூரத்துக்கு கொண்டு வந்திருக்காங்க. 2024ல நம்பர் 1 கலெக்ஷன் அதுதான் தமிழ்நாட்டில். அப்போ ஒரு நல்ல படம் கொடுத்தா ஏன் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க? சும்மா நம்மளே ஏமாற்றிக்கிறதா, மக்கள் வந்து பார்க்கறது இல்லை, தமிழ் சினிமா ஒதுக்குறாங்க. இதெல்லாம் உண்மை இல்லை. நல்ல படம் வந்தால் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவாங்க. போன வருஷம் அப்படி தானே பல புதுமுக டேரக்டர்ஸோட படம் தானே நம்பர் 1 கலெக்ட் பண்ணுச்சு. ஏன் இந்த வருஷம் ஒன்று கூட அப்படி வரல? பெரிய ஸ்டார்ஸோட படமே பெருசாக அடி வாங்குது, லால் சலாமா இருக்கட்டும், கேப்டன் மில்லரா இருக்கட்டும். இப்போ யார் காரணம்? நம்ம ஆளுங்களா அவங்களா?
நன்றி ப்ரோ.
Thank you.
நல்ல.